என் தங்க பிள்ளையே, உன் அழுகுரல் கேட்டுத்தான் நான் வந்திருக்கின்றேன். உன் கண்ணீருக்கு பதில் கிடைத்து விட்டது. நீ யாரை நினைத்து கண்ணீர் கலங்கிக் கொண்டிருந்தாயோ அவரை பற்றிய மிகப்பெரிய உண்மையை சொல்வதற்கு வந்திருக்கின்றேன். உன் போராட்டத்திற்கான முடிவே இல்லையோ? நான் இப்படியே தான் காலம் முழுவதும் தவிப்போடு இருந்து கொண்டு இருக்க வேண்டுமோ என்று நினைத்தார். தொலைதூர பயணத்தில் இருந்து கொண்டு இருக்கும்போது எனக்கு பிடித்ததை கூட என்னிடத்தில் இருந்து பிரித்து விட்டீர்களே அம்மா என்று என் மீது சங்கடத்தோடும் சஞ்சலத்தோடும் என் பிள்ளைகள் அங்கு கலங்கிக் கொண்டிருந்தார்கள். கலங்காதே என்று எத்தனை முறை சொல்லிவிட்ட பிறகும் நீ என் மீது அதே வருத்தத்தோடு தான் இருந்தாய். நான் வருத்தப்படாதே என்று நான் உன்னிடத்தில் இப்பவும் சொல்கிறேன். ஏனென்றால் உனக்கு வேண்டியது தான் உன்னை தேடி வரப்போகிறது. கண்ணீர் விட்டால் தலையெழுத்து மாறிவிடுமா என இல்லைதானே என் பிள்ளையே. இந்த வாராகி நினைத்தால் மட்டும்தான் உனக்கான வெற்றி வாகை சூட முடியும் என்று அறிந்துவிட்ட பிறகும் நீ வீணாக மனமருத்தம் அடையாதே. என்னையே சரணாகதி அடையும் என் பிள்ளையே, நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயத்தை தான் பெறப்போகிறாய். வாசலிலே கோலம் போடும்போது அங்கு புள்ளி வைத்து வளைவு நெளிவுகளில் கோலம் போடுகின்ற அந்த கோலமானது எப்படி நமக்கு வாழ்க்கையின் பாடத்தை கற்றுத் தருகிறது தெரியுமா? எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த வளைவு சுழிவுகளில் நமக்கு நாம் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அதிலிருந்து வெளிவர வேண்டும் என்றுதான் அங்கு நமக்கான பாடங்கள் கற்றுத்தந்து கொண்டிருக்கின்றது. அனுதினமும் நாம் செய்கின்ற செயல்கள் நாம் சிக்கல்களில் இருந்து வெளிவர உதவ முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது. வீணாக நீ பதற்றப்பட்டு கொண்டும் அழுது கொண்டும் இருந்தால் அங்கு ஒன்றுமே நடக்காது. உன்னை வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்ல இந்த வாராகி இருக்கின்றேன் என்று நினைத்தால் மட்டும்தான் நீ அடுத்தது என்ன நினைக்கும், என்ன நடக்கும் என்பதை நினைத்து நினைத்து நீ வருத்தப்படாமல் இருக்க முடியும். என் பிள்ளையே, நீ யாரை நினைத்து கண் கலங்கினாய்? உன்னவரை நினைத்துத்தானே, உன் மனதிற்கு பிடித்தவரை நினைத்துத்தானே. அவர் தொலைவாக இருந்து கொண்டு இருக்கின்றார் அம்மா, எப்படி இருக்கிறாரோ ஏது இருக்கிறாரோ என்றுதானே. உன் மனதிற்குள் நீ நல்லதை மட்டுமே விதைத்து கொண்டு இரு. நன்றாக இருக்க வேண்டும், அவர் நன்றாக வாழ வேண்டும், அவர் ஆசைப்பட்டதெல்லாம் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் மட்டும்தான் உன் எண்ணத்திற்கு உட்பட்டு அவர்களின் வாழ்க்கையும் நன்றாக இருக்கும். அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். உனக்கு பிடித்தவராக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நீ யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்காமல் என் பிள்ளைகள் என் சத்திய வாக்கினிலிருந்து தவறாமல் நீ நீதியின் நேர்மையின் பக்கம் இருந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதிற்கு கலங்கும்படி இங்கு எதுவுமே நடக்காது. அதனால் வீணாக எதை எதையோ நினைத்து தேவையற்ற பாரங்களையும் எண்ணங்களையும் நீயாகவே சுமந்து கொண்டு இருக்காதே. சிக்கல்கள் எல்லோருக்கும் வருவது இயல்புதான். கஷ்டங்கள் எல்லோருக்கும் வருவதும் சகஜம்தான். ஆனால் அதை தாண்டி வருவதற்கான வலிமையே இந்த வாராகி நான் கொடுக்கத்தான் போகிறேன். உன் காதில் கேட்டவரை அவர்கள் கஷ்டப்படுகிறார்களோ கவலைப்படுகிறார்களோ என்று எண்ணி எண்ணி நீ வருத்தப்படுகிறாய். என் பிள்ளையே, நீ அவர் அருகில் இல்லாமல் போய்விட்டாயே, அப்படியென்றால் நான் உதவுவதற்கு தகுதி இல்லையோ என்று நினைக்க வேண்டாம். தூரத்தில் இருந்தாலும் உன் எண்ணங்களும் செயல்களும் அவர்களை ஒட்டியே தான் இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த எண்ணத்தின் செயலும் வெளிப்பாட்டில் அவருக்கு கிடைக்க வேண்டியது எல்லாம் தானாகத்தான் கிடைக்கப் போகிறது. நீ எதை பற்றியும் சிந்திக்கவே வேண்டாம். நீ எதை பற்றியும் நினைக்கவே வேண்டாம். நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்றோ என்று நினைக்காதே. அத்தனையும் தாண்டி என் பிள்ளைகளுக்கான நல்லதையும் நன்மையான காரியத்தையும் செய்து தருவதற்கு இந்த தாய் இருக்கும்போது உன் மனதிலே இதற்காக தங்கமே வீணாக பதற்றம் அடைந்து கொண்டு இருக்கின்றாய். ஒவ்வொரு செயலுக்கு பின்னாலும் இந்த தாயானவள் உன்னை வழிநடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கும் உனக்கானவருக்கும் எது நல்லது கொடுக்குமோ அதை கொடுப்பதற்குத்தான் வந்து இருக்கின்றேன். எந்த மாற்றத்தை தேடி நீ வந்து கொண்டு இருந்தாயோ அந்த மாற்றத்தை உண்மையானதாக்கவும் நிரந்தரமானதாக்கவும் நான் உன் கையிலே ஒப்படைக்கத்தான் போகிறேன். நீ யார் எப்படிப்பட்டவர் என்று அலசி ஆராய வேண்டாம். அந்த உண்மை தன்மையை எல்லாம் இந்த வாராகியானவள் உன் கண்ணிலே அடையாளம்தான் காட்டப் போகிறேன். உனக்கு துரோகத்தை கொடுத்து விட்டார்களே, உனக்கு அங்கு வெற்றியை தராமல் தடுத்து கொண்டே இருக்கின்றார்களே என்று எண்ணிக்கொள்ளாதே. அத்தனை விஷயத்திலும் என் பிள்ளைகளுக்கான நிலையே என்னவென்று அறிந்து கொள்வதற்கும் புரிந்து கொள்வதற்கும் தான் இந்த நிலையை உனக்கு உருவாக்கி இருக்கின்றேன். மனம் பதற்றம் அடையாதே என் தங்கமே. உன் சோதனைக்கும் கஷ்டத்திற்கும் கவலைக்கும் நான் விடுதலை கொடுக்கத்தானே வந்திருக்கின்றேன். மனதில் உள்ளதை உள்ளவாறு செயல்படுத்த வந்திருக்கும் போது நீ எதற்காக மனம் வருந்தி கொண்டே இருக்கின்றாய்? நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, இப்படித்தான் நடக்க வேண்டும் அப்படித்தான் நடக்க வேண்டும் என்று யாராலும் தீர்மானிக்க முடியாது இந்த தாயை தவிர.
அதனால் நான் சொல்வதை கவனமாக கேள். இந்த தாயை முழுமையாக நம்பி நீ செய்கின்ற செயலில் களத்தில் இது தான் நடக்க வேண்டும் என்று தவத்தோடு இருக்கும் என் பிள்ளையே, உன்னாசையை நிறைவேற்ற இந்த தாயானவள் வந்து இருக்கின்றேன். நீ நினைத்து நினைத்து வருத்தப்பட்ட ஒருவரோ அங்கு நன்றாகத்தான் இருக்கப் போகிறார். எது அவர்களுக்கு இப்பொழுது நீ கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதை உனக்கு பதிலாக நானே அவர்களுக்கு கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ சந்தோஷத்தை மகிழ்ச்சியும் அவர்கள் பார்க்கவே இல்லை என்று தானே நினைத்தாய். இதோ அவர்களை ஆனந்தத்தில் திக்குமுக்காடும் தருணத்தை இந்த தாயானவள் நான் உருவாக்கி விட்டேன். யாரோ என்னென்னமோ சொல்லிவிட்டு போய்விட்டு போகட்டும், அவர்களை பற்றி நீ கலங்காதே. நீ நினைத்து நினைத்து வருத்தப்படாத சில விஷயங்களுக்குத்தான் நான் இப்பொழுது உனக்கு நல்ல நிலையை உருவாக்கப் போகிறேன். அதனால் நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருந்து அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதில் நீ உறுதியாக இருந்தால் மட்டும்தான் உன்னை தேடி உன் வெற்றி செய்தி வரும். என் பிள்ளையே, யாரை நினைத்து வருத்தப்பட்டாய் என்று அறிந்துவிட்ட பிறகும் நான் அமைதி காக்கப் போவதே கிடையாது. அவரை உன் வாழ்க்கையாக மாறிவிட்ட தருணத்திற்கு பிறகும் அவரையும் கைவிட்டு விடுவேனோ என்று எண்ணாதே. நீ என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது உனக்கு வேண்டியவர் மட்டுமல்ல, உன்னை சுற்றி இருப்பவர்களும் எனக்கு செல்ல பிள்ளைகள்தான். அப்படி இருக்கும்போது உன் உயிரானவரை நான் விட்டு விடுவேனா? இதோ என் பொக்கிஷத்தை அவர்கள் என் கையிலிருந்து வாங்கி கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. அவர்கள் வேண்டியதை என் கையில் பத்திரமாக நான் வைத்திருக்கின்றேன். அவர்கள் விட்ட கண்ணீரெல்லாம் வெற்றியாக மாறும் தருணம் வந்துவிட்டது. எந்த ஒன்றை இழந்து விட்டேன் இழந்து விட்டேன் என்று நினைத்தார்களோ அத்தனையும் தாண்டி அவர்களுக்கானதை அவர்களின் கையில் வரமாக கொடுப்பதற்கும் வாழ்க்கையாக கொடுப்பதற்கும் வாய்ப்பாக கொடுப்பதற்கும் இந்த வாராகி சென்று விட்டேன். இனி நீ தூரத்திலிருந்து அவர்களின் வெற்றியை கொண்டாடும் தருணமும் வந்துவிட்டது. ஏனென்றால் இப்பொழுது பயணமானது நெடுந்தூரத்தில் இருந்து கொண்டு இருக்கின்றது. இதற்கு எல்லையே இல்லையோ என்று எண்ணாதே. சிறிது காலம் பொறுத்திரு. ஒற்றுமைக்கான நேரத்தையும் காலத்தையும் நான் குறித்து விட்டேன். ஆனால் அதில் புரிதலுக்கான நேரமும் காலமும் நெருங்க வேண்டும் அல்லவா? நெருங்கிக் கொண்டே இருக்கின்றாய். இறுதி கட்டத்தை எட்டி விட்டாய். விட்டு விட்டு விலகிவிட்டார்களே என்று நீ வருத்தப்படாமல் அவர்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்றுதானே என்னிடத்தில் வேண்டினாய். அந்த நல் உள்ளத்தை புரிய வைக்கும் இறுதிக்கட்ட பணிகளில் நான் இறங்கிவிட்டேன். இதோ உனக்கான உள்ளத்தை அவர் புரிந்து கொண்டு உன் வெற்றியை பெறப்போகும் நேரத்தையும் நெருங்கிவிட்டார்கள்.
இனி நடப்பதும் நடக்கப் போவதும் இந்த தாயால் என்று தீர்மானித்து கொண்டால் மட்டும்தான் நீ எடுத்துக்கொண்ட காரியத்தில் உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்க முடியும். என் தங்கமே, சோகம் சோகம் என்று சோகத்தோடு இருந்த நாட்கள் எல்லாம் போதும். இனி உனக்கான வாழ்க்கையும் உனக்கானவருக்கான வாழ்க்கையும் சேர்த்து வாழ்வதற்கான மகிழ்வான தருணத்தை ஏற்றுக்கொள்ளப் போகிறாய். நம்பிக்கையோடு இரு. நல்லதை நான் உனக்கு நடத்தி தருகிறேன். வெற்றி உன்வசமாகும். ஓம் வராகி தாயே போற்றி.